ஹலோ வணக்கம். நம்ம வந்துட்டு தொடர்ந்து வந்து ப்ரெக்னன்சிக்கான சின்ன சின்ன சிம்டம்ஸ் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் வந்து நம்ம வந்து இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அர்லியாக வந்துட்டு நிறைய வந்து சிம்டம்ஸ் பார்த்துருக்கோம். ஓவுலேஷன் சிம்டம்ஸ் பார்த்துருக்கோம். அதே சமயத்தில் வந்து Implantation சிம்டம்ஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி கரு உருவாகிறது எப்படி என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சிம்டம்ஸாக சொல்லியிருப்பேன். அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இமேஜோடு நான் காட்ட போகிறேன். உங்களுக்கு ஏன் வந்துட்டு ஓவுலேஷன் டைமில் மியூக்கஸ் நிறைய White discharge வருது, மியூக்கஸ் ஏன் உங்களுக்கு அதிகமாக வருது ஓவுலேஷன் டைமில், அது ப்ளஸ் வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷன்ற விஷயம் எப்படி நடக்குது அப்படின்றதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒன் பை ஒன்னாக வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்துட்டு முழுசாக அந்த வீடியோ வந்து உங்களால் புரிஞ்சிக்க முடியும். வந்து உங்களுக்கு நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு யூட்ரஸில் வந்து 2 ஓவரி இருக்கும். 2 ஓவரிலேருந்து ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு முட்டை நம்மளுக்கு வெளியே வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஓவரி ஓப்பன் பண்ணியிருக்கோமா, அந்த ஓவரியில் வந்து என்ன தெரியுதுன்னா உங்களுக்கு நிறைய எக் இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த எக்குலேருந்து ஒரு எக்கு வந்து பெருசாக வளர்ந்து அது வந்து நம்மளுக்கு வெளியே வர மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அது வந்து வெளியே வரும். அது வெளியே வர டைமில் தான் வந்து நம்மளுக்கு வந்துட்டு மியூக்கஸ் வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு வந்துட்டு நம்ம மூளையில் வந்து பிட்யூட்டின்ற சுரப்பி இருக்கா, நம்ம யூட்ரஸுக்கும் பிட்யூட்டி சுரப்பிக்கும் வந்து நடுவில் வந்து ஓவரி வந்து அந்த யூட்ரஸ்க்கும் பிட்யூட்டி சுரப்பிக்கும் ரெண்டுத்துக்குமே வந்துட்டு ஒரு லிங்க் இருக்குது. ஸோ அது வந்துட்டு சொன்ன பிறகு தான் நம்மளுக்கு வந்துட்டு நம்மளுடைய அந்த கரு பையிலேருந்து நம்மளுக்கு முட்டை வெடிக்கும். அது வெடிக்கும் போது நீங்களே பார்த்தீங்கன்னா அந்த இமேஜில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரொம்ப ஸ்லோவாக நான் போட்டிருக்கேன். அந்த எக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த சின்னதாக இருக்கிறது வந்து வெடிக்கும் போது நமக்கு வந்து என்னென்ன அதை சுற்றி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீர் மாதிரி ஒரு மாதிரி தண்ணி மாதிரி ஒன்று வரும் பாருங்கள். அந்த தண்ணி மாதிரி இருக்கிறது தாங்க நான் சொல்கிறேன். அது வந்து அந்த கரு பையிலேருந்து நிறைய முட்டையை வளர்த்தி நிறைய முட்டையிலேருந்து ஒரு முட்டை ரொம்ப பெருசாக வளர்ந்து அது கருவுக்காக எல்லாமே வளர்ந்து அது வெளியே வரும்போது தான் நான் ஒரு சில சிம்டம்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். அந்த சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வரும்னா, இந்த முட்டை வந்து வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா மைன்யூட்டாக உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு பெயின் இருக்கும். எந்த சைடு வருதோ அந்த சைடு வந்து உங்களுக்கு பெயின் இருக்கும். பார்த்திங்கன்னா அந்த முட்டை வெடித்து வெளியே வரும்போது அந்த வெளியே வந்துட்டு இருக்கும்போது அதை சுற்றிலும் இருக்கிற நீர் தண்ணி மாதிரி வளவளப்பாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இருக்கும். அது வந்து ஒரு 2 to 3 days 5 days வரைக்கும் இருக்கும். ஏன்னா அந்த முட்டை வந்து நம்மளுடைய டியூப்பில் வந்து நின்று வெடித்து அது வரைக்கும் நம்மளுக்கு வந்துட்டு தண்ணி மாதிரி தான் வரும். பார்த்தீங்கன்னா அதை சுற்றி தண்ணி இருக்குங்களா, அந்த தண்ணி தான் வந்து நம்மளுக்கு வெளியில் வரும். அது வந்து வந்து நிற்கும் போது அந்த கரு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் வந்து நிற்கும் பாருங்கள். ஒரு வால்லேருந்து மட்டும் ஒரு பக்கம் டியூப்லேருந்து வருதா, அது அந்த இடத்துல நிற்கும் போது நம்ம வந்துட்டு ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா அங்கேயே அந்த டியூப்லேயே வந்து கருவெல்லாம் வந்துட்டு ஃபார்ம் ஆகிட்டு அந்த டியூப்லேயே வந்துட்டு எல்லாமே ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த க்ரீனில் வந்து பதியும் பாருங்கள். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் அந்த அந்த டியூப் அந்த ரெண்டு பக்கங்கிற ஓவரி வந்து இதுதான். அந்த கை விரல் மாதிரி இருக்கிறதுலேருந்து தான் அது பிடிச்சிக்கிட்டு வந்துடும். அந்த அந்த எல்லோ கலரில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளுடைய முட்டை, அந்த முட்டை வந்து வந்துட்டு இருக்கும் போது அது பாதியில் நின்றுட்டுருக்கும், வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் ஒன் டே. அந்த டைமில் நம்ம ஃபேமிலியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம ஸ்பெர்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த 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 ஸ்பெர்மெல்லாம் வந்து அங்கே வந்து நின்று அது வந்து ஃபெர்டில் ஆகும். பார்த்தீங்கன்னா கரு வந்து நம்மளுக்கு ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆகிட்ட பிறகு தான் வந்து நம்மளுக்கு வந்து கரு அங்கேயே எல்லாமே வெடித்து செல்லு 2 செல்லு 4 செல்லு 8 செல்லு அப்படின்னு சொல்லி செல்லாக பிரித்து அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கர்ப்பப்பையிலே வந்து பதியும். அந்த பதியிற டைமு ஒரு சிலருக்கு பிளட்டு அந்த மாதிரி வரும்ன்ற சிம்டம்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்லோவாக சொல்லியிருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள், அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள். இது போல் இன்னொரு வீடியோ உங்களை நான் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.